காதலுக்காக மதம் மாறின ஐந்து நடிகைகளோட லிஸ்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சினிமாவில் நடிக்கிறவங்களுடைய காதல் அப்படின்றது அப்பப்போ மாறிடும், நிலைக்காது அப்படின்றது பொதுமக்களோட பொதுவான கருத்து. அதுக்கு ஏத்த மாதிரியே பல சினிமா பிரபலங்கள் காதல் திருமணங்கள் செஞ்சுக்கிட்டாலுமே குறுகிய காலத்திலேயே பிரிஞ்சிடுவாங்க. இப்படி ஒரு நெகட்டிவான கருத்து இருக்கும்போது காதலுக்காக தங்களுடைய மதத்தையே மாத்தின நடிகைகளும் சினிமாவில் இருக்காங்க. அவங்களுடைய லிஸ்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நயன்தாரா. நடிகை நயன்தாரா பூர்வீகமா கிறிஸ்டியன் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய கணவர் விக்னேஷ்சிவனுக்கு சொந்த ஊர் கும்பகோணம். நயன்தாரா விக்கிய திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இந்து மதத்தை தழுவினாங்க. இன்னைக்கு வரைக்கும் பல கோயில்களுக்கு குடும்பத்தோட போயிட்டு வருவதை வழக்கமா வச்சிருக்காங்க நயன்தாரா. ரெண்டாவதா சமந்தா. நடிகை சமந்தா தெலுங்குல முன்னணி ஹீரோயினா இருந்தாலுமே இவங்களுடைய சொந்த ஊர் சென்னையை சேர்ந்த பல்லாவரம் தான். இவங்க கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க. நடிகர் சித்தார்த்தை காதலிச்சிட்டு இருக்கும் போதே இவங்க இந்து மதத்துக்கு மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்குமே இவங்க இந்து மதத்தை தான் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. மூன்றாவதா நக்மா. நடிகை நக்மா பிறப்பால இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய அம்மா முஸ்லிம், அப்பா இந்து. சினிமாவுக்கு வந்தக்கப்புறமா இவங்க ஒரு நடிகரை தீவிரமா காதலிச்சிருக்காங்க. அந்த நடிகர் கிறிஸ்துவ மதம் அப்படின்றதால இவங்களும் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறி இருக்காங்க. ஆனா இவங்களுடைய காதல் தோல்வியில தான் முடிஞ்சுது. இருந்தாலுமே நக்மா கிறிஸ்துவ மதத்தை தான் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. நான்காவதா குஷ்பு. நடிகை குஷ்பு மும்பையை சேர்ந்தவங்க. இவங்க பிறப்பால முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. சினிமாவுக்காக தன்னுடைய பேரை குஷ்பு அப்படின்ட்டு வச்சுக்கிட்டாங்க. சுந்தர்சியுடனான திருமணத்துக்கு அப்புறமா இந்து மதத்தை தீவிரமா கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐந்தாவதா மோனிகா. குழந்தை நட்சத்திரமா தமிழ் சினிமாவுல தன்னுடைய நடிப்பை தொடங்கியவங்க தான் நடிகை மோனிகா. தங்கர் பச்சான் இயக்கத்துல வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்ச அழகி திரைப்படத்துல நந்திதா தாஸ் பள்ளி வயதுல படிச்சப்போ வரும் காட்சிகளுக்கு இவங்க தான் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுத்துச்சு. இவங்க இந்து மதத்துல இருந்து முஸ்லிம் மதத்துக்கு மாறிட்டாங்க.